அடுத்தபடியாக மாநில செயற்குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய பாய் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய என் அருமை சொந்தங்களை, போராட்டம் என்றால், போர்க்களம் என்றால் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது காங்கிரஸ்காரனிடம் என்பதை மறவாதீர்கள் என்பதை இங்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். ஒரு விஷயத்தை இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்க நம்ம மரியாதைக்குரிய AICC உறுப்பினர் எனது அரசியல் ஆசான் கிருஷ்ணதாஸ் அவர்கள் இங்கு கலந்து கொள்ள முடியவில்லை. ஆற்காடு கிருஷ்ணதாஸ் அண்ணன் அவர்களெல்லாம் கலந்து கொள்ள இயலவில்லை. சேலத்தில் இருக்கக்கூடிய நமது கட்சி நிர்வாகி சித்திக் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு சென்றிருக்கிறார். அவர் வந்திருந்தார் என்று சொன்னால் ஏழுமலை அவர்களின் பதவி பறிக்கப்பட்டு அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருப்பார் என்பதை இங்கு நாங்கள் நிச்சயமாக செய்து காட்டப் போகிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அனைவரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், கூட்டணியை முடிவு செய்வது மதிப்பிற்குரிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்று நாங்கள் முதலில் நினைத்துக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு இன்று தமிழகத்தை சீரும் சிறப்புமாக செம்மையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய அவர்கள் தான் இங்கு கூட்டணியை முடிவு செய்வார்கள் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் மாற்றாக இங்கு கமிஷன் ஏழுமலை என்று ஒருவர் இருக்கிறாராம். அவர்தான் இந்த தொகுதியில் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யக்கூடியதில் இருக்கிறாராம். இவரிடம் நான் பகிரங்கமாக ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். அடுத்த தேர்தலில் நீங்கள் நில்லுங்கள், நான் தான் ஒன்றிய குழு பெருந்தலைவர் போட்டிக்கு போட்டியிடுகிறேன் என்று நீங்கள் நில்லுங்கள். நாங்கள் ஊரில், நான் சிவா சொல்லும் போது சொன்னாரு ஊருக்கு 2 பேர், அண்ணா சொல்லும் போது சொன்னாரு 10%. இல்ல இல்ல, இன்னைக்கும் சொல்றோம், சித்தாமூர் ஒன்றியத்துல ஒவ்வொரு ஊர்லயும் காங்கிரஸ் ஓட்டு தான் அதிகமா இருக்கின்றதை நாங்க நிரூபிப்போம். தில்லு இருந்தா, திராணி இருந்தா, நல்ல தெளிவான சிந்தனை உள்ள ஆளா இருந்தா இல்லைங்க, நாங்க தயார். இந்த பகுதியில காங்கிரஸ்காரர்களை இறக்கிவிட்டு தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயார். மானமுள்ள ஆளாக இருந்தால் உங்களை கேட்கிறேன், நீங்கள் தயாரா என்று கேட்கிறேன். நீங்கள் தயார் இல்ல. ஏன் தயார் இல்ல தெரியுமா? ஏன் தயார் இல்ல? 1986ல அச்சரப்பாக்க ஸ்டேஷன், மருவத்தூர் ஸ்டேஷன் கிடையாதப்பா, அச்சரப்பாக்க ஸ்டேஷன்ல மூளையில உட்கார வச்சிருக்கும் போது வந்து காப்பாத்தி கூட்டு வந்தாரு காங்கிரஸ்காரன்றதை மறந்துடாதீங்க. அண்ணாதுரை அண்ணனுக்கு தெரியும். ஐயாசாமி அவர்கள் போய் அந்த எஸ்ஐ கிட்ட பேசும்போது எஸ்ஐ சொல்றாரு, என்ன சொல்றாங்க, நீ என்ன வேலை பண்ண உனக்கு தெரியும், உன்னை நார் அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் சொன்னதன் விளைவாக ஐயாசாமி அவர்கள் பேரோட சொல்றேன், இந்த பொய்யான பித்தலாட்டம் ஆடுறதுக்கு நான் காங்கிரஸ்காரன், காங்கிரஸ்காரன் நிச்சயமா அந்த தப்பை செய்ய மாட்டான். உன்னை ஸ்டேஷனுக்கு போய் காப்பாத்தி கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது உன் பொழப்பு இதுக்கப்புறம் இந்த மாதிரி அசிங்கமான வேலை செய்யாதையா அப்படின்னு சொல்லிதான் அப்படி சொல்லிதானே ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்துக்கோ, நீ நேர்மையா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரன் கொடுத்த பிச்சை. யார் கொடுத்த பிச்சை? காங்கிரஸ்காரன் கொடுத்த பிச்சை. இன்னைக்கு நீ பெருந்தலைவர்னு சொல்லிட்டு அலையிற. இந்த ஏரியாலே உண்மையை சொல்லுனா நீ பெருந்தலைவரே இல்ல, மறந்துடாத, சிறுந்தலைவராகவே செயல்பட்டு இருக்க. ஒரு விஷயம், நீ கீழ்மருவத்தூர் தானே உங்க இடம்? கீழ்மருவத்தூர்ல தேர்தல் நின்று மண்ணை கவுனர் தானே நீங்க? அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் தயவு இல்லாம உன்னால ஒரு ஆணியை புடுங்க முடியாதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பதவின்ற ஒண்ணு வந்த உடனே பணிவுன்ற ஒண்ணு வரணுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, எல்லா நிகழ்ச்சிக்கும் போறீங்கல்ல, நீங்க போகதானே செய்றீங்க. போகும்போது பாட்டு போடுவாங்களே, பதவி வந்தால் பணிவு வரணும்னு. இந்த மண்ணு கூட தெரியாது, சாதாரண மண்ணா நீங்க மனுஷன் தானே, புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும்ல. பதவி வந்ததுன்னா பணிவு வரணும்ன்ற சாதாரண விஷயம் கூட தெரியல. தயவு செய்து ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன், உங்களுடைய குணாதிசயங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் காங்கிரஸ்காரன் திருத்தினான் என்று சொன்னால் உன் வரலாறு அழிந்துவிடும் என்பதை இங்க ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் மறுபடியும் சொல்றேன், அரசாங்கம் டெண்டர் விடுதுன்னா உன் வீட்டு பேங்க் கடை போயிருக்குதா? உன் அக்கௌண்ட்ல பேங்க்ல அமௌண்ட் போடுறதுக்கு அரசாங்கம் டெண்டர் வருது, எதுக்கு வருது அரசாங்கம்? மக்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு நீ ஒரு வேலைக்காரையா? நீ ஒரு வேலைக்காரன்றதை மறந்துட்டு வந்து நின்று அசிங்கம் முடிச்ச அரசியல் செஞ்சிட்டு இருக்க. நீ செய்யக்கூடிய அரசியல் எல்லாமே உன் தலைவர்களின் பேரை பாதிக்குது. உன் தலைவரின் பேரை பாதிச்சதுன்னு சொன்னா நாளைக்கு மத்தியில ஆட்சி வரும்போது ஒரு சீட்டு குறைவா வரும்ன்ற வருத்தத்துல இன்னைக்கு புத்தி கட்ட தலைமை செயல்படக்கூடிய உனக்கு அறிவை புகட்டணும்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா இங்க ஒண்ணு யாரும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு வந்த கூட்டம் கிடையாது. இது நிச்சயமா சொல்லுனா காங்கிரஸ்காரனுக்கு ரத்தத்துல உணர்வு இருக்கு. சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தது காங்கிரஸ். நாங்க கொடுத்த சுதந்திரத்துல இன்னைக்கு குரு அடிக்கிற நீ. ஒரு முந்தா நாள் ஆரணிக்கு போயிருந்த ஒரு பெட்ரோல் பங்க் திறப்பு விழாக்கு ஒரு பெருந்தலைவர் அவரு ரொம்ப எளிமையா வராருயா. அவர்கிட்ட போயிட்டு என்ன பாடம் கத்துக்கோ. ஆரணியில ஒரு பெருந்தலைவர் இருக்காராம், அவர்கிட்ட போய் 2 நாள் கிளாஸுக்கு போ. பதவி வந்த உடனே பணிவு வரணுன்ற புத்தி வரும் உனக்கு. அந்த புத்தி உனக்கு எது? உனக்கு வரவே வராது, நிச்சயமா வராது. உண்மையான கருத்தை சொல்றேன். காவல்துறை அதிகாரி அவர்களே, தவறு இருந்ததுன்னு சொன்னா என் மீது வழக்கு தொடுங்க, நான் அதை சந்திப்பதற்கு தயாரா இருக்கேன். சரி, சேர்மன் தேர்தல்ல சரி மருவத்தூர்ல தோத்துட்டேன், கீழ்மருவத்தூர்ல தோத்துட்டேன், ஜெயிக்கிறதுக்கு திம்பு தெம்பு இல்ல, திராணி இல்ல, தகுதி இல்ல. ஆனா சேர்மன் தேர்தல்ல காங்கிரஸ்காரர் வீட்டுக்கு வந்து எதுக்கா ஓட்டு கேட்ட? காங்கிரஸ் தலைவர் இப்ப இங்க மகாலிங்க அண்ணனை நிக்க வச்சு அதுக்கு எதிர்த்தா ஒரு ஆளை நிக்க வச்சு தோக்கடிச்ச 160 ஓட்டு வித்தியாசத்துல. அதே செயல ஆற்காட்டுல செய்ய முடிஞ்சதா உன்னால? எதுவும் நடக்காது அங்க. ஏன் நடக்காது? அங்க கிருஷ்ணதாசன் என்ற ஒரு அரசியல் சாணக்கியா இருக்காரு. அவர்கிட்ட உன்னோட எந்த ஜம்பமும் பலிக்காது. அவர் கற்றுக்கொண்ட பாடம் வேற. மத்திய அமைச்சர்களுடைய நாங்க ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கோங்க. குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற ஆள் நாங்க கிடையாது. இடி அப்படின்னா என்னன்ற டெபினேஷனை அந்த ஏழுமலை கொடுத்துட்டாருன்னா அரசியலை விட்டு விலகிடுறேன். இடி ரைடு வரும்னு சொன்னா இடிக்கு ஃபுல் ஃபார்ம் சொல்ல சொல்லுங்க. அவருக்கு சத்தியமா தெரியாது. தெரிஞ்சதுன்னா நான் இந்த அரசியல் வாழ்க்கையை விட்டுறையா. சரி, நாங்க ஒரு தொண்டன், நான் காங்கிரஸ்ல ஒரு தொண்டன், நீ சேர்மன், ரெண்டு பேரும் உட்காந்துக்கலாம் வரியா? நேரடி விவாதத்துக்கு வரியா? நான் தயாரா இருக்கேன். நான் தயாரா இருக்கேன். காங்கிரஸ் நான் தயாரா இருக்கேன். நீ ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஏதோ முட்டி போட்டு ஜெயிச்சிட்ட. ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸ் காரன் துணை தேவை, ரைட்டு. இவரே தோக்கடிச்சிட்டார். அங்க தமிழரசி ஆனந்தன் அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீ செய்யலாது. தாசன வகுத்த ஒரு யூகத்துலதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட, விடுதலை சிறுத்தை தோழர்கள் உட்பட, கம்யூனிஸ்ட் தோழர்கள் உட்பட அனைவரும் உதவியதன் விளைவாக நாங்க ஜெயிச்சோம். காங்கிரஸ்கார குறைவான ஓட்டுல ஜெயிச்சாலும் காங்கிரஸ்கார ஜெயிச்சோயா. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரோட துணை கேட்டு அந்த கவுன்சிலரோட வீட்டுக்கு யார் கூட போன ஆதாரம் இருக்கு. கான்ட்ராக்ட்காரங்கிட்ட கைக்குள்ள இருந்துட்டு கான்ட்ராக்ட்காரங்கிட்ட போற, கான்ட்ராக்ட்காரனை கூப்பிட்டு போய் சேர்மனை வந்து முட்டி போட்டு நிக்கிற. என்ன அசிங்கம் இது? அசிங்கத்தின் அடையாளம் யார் என்று சொன்னால் நமது சித்தாமூர் ஒன்றியத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இப்படி ஒரு அசிங்கத்தின் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் ஒரு விஷயத்தை தெளிவா கூறிக்கிறோம், இவருக்கு கூட்டணி பத்திலாம் கவலை கிடையாது. தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வரணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கரகோடி தொண்டனின் ஒரு சின்ன ஆசை கூட இவருக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? கூட்டணியில இருந்தாலும் இல்லைன்னாலும் அதிமுக கிட்ட காலில் விழுந்தாவது கெஞ்சியாவது எப்படியாவது கேட்டு அவருக்கு வர வேண்டிய கமிஷனை பெற்றுக்குவாரு. ஒரு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏழுமலையார் கோயில்ல ரொம்பதா இல்லையா, இந்த கமிஷன் ஏழுமலை வீட்டுல ரொம்பிக்கிட்டு இருக்கு. இந்த ரொம்பத நிறுத்துறதுக்கு ஒரு நாள் ரெய்டு வரும். ரெய்டு வரக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இங்க நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுப்பதற்கு நீங்க எந்த வகையில சம்பாதிக்கிறீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்கெங்கெல்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கீங்கன்னு தெரியும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸ்காரனா யாரு நினைச்சிட்டீங்க? கடைசியா இதை சொல்லி முடிச்சிடறேன். காங்கிரஸ்காரனா யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? காங்கிரஸ்காரன் என்னவோ இங்க சித்தாமூர் ஒன்றியத்துல வேலை செய்யறேன்னு நினைச்சிட்டா?
இங்க நின்று நான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் என்ன பண்ணேன் தெரியுமா? தெலுங்கானால இருக்கக்கூடிய தாண்டூர் சட்டமன்ற தொகுதியில போயிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கேன். சட்டமன்ற உறுப்பினருக்கும் அவர் இன்னைக்கு அந்த தெலுங்கானால இருக்கக்கூடிய அமைச்சரவையில இடம் பெற்றிருக்காருன்றது ஒரு சிறப்பான விஷயம். ஆனா சித்தாமூரை தாண்டி மதுராந்தகத்தை தாண்டினா இவர் யாருன்னு கேட்டாங்க. இப்பேற்பட்ட அசிங்கம் பிடித்த அரசியலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய கீழ்மருவத்தூர் ஏழுமலை அவர்களுக்கு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்து மறுபடியும் கூறுகிறோம், இனி காங்கிரஸ்காரனை சீண்டி பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்த முறை நீ சேர்மன் கிடையாது, பெருந்தலைவர் கிடையாது. அந்த இடத்தில் காங்கிரஸ்காரனை உட்கார வைப்பதற்காக 1000 தொண்டர்கள் வேலை செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி உனக்கு எச்சரிக்கை மணியை விடுத்து விடைபெறுகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்ததற்கு அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக.